Hello guys, welcome to my YouTube channel. So போன வீடியோலாம் நம்ம என்ன பார்த்துருந்தோம்னா sixth standardல உள்ள பிரித்தெழுதுக தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடியோலையும் நம்ம அதான் பார்க்க போகிறோம். ஆனால் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம தமிழ் புக்கில் இருக்கிற அந்த பாடப்புத்தகத்தில் இருக்கிற அந்த பாடல்கள், இந்த செய்யுள் பாடல்கள், அப்புறம் இந்த உரைநடை பகுதியிலலாம் வ வர அந்த பாடல்கள்லாம் இருக்கும்ல, அதுலேருந்து வந்து பிரித்தெழுதுக வந்து கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாடலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் வண்டாய் எழுந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுல்ல, இதுலேருந்தும் பிரித்து எழுதுக வந்து கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், வண்டா எழுந்துன்னு இந்த பாடலில் ஒரு எழுத்து வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அதையும் வந்து பிரித்து எழுதுகளை கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து என்னென்னா வண்டாய் கூட்டல் எழுந்து, செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். ஸோ வண்டாய் கூட்டல் எழுந்து. ஸோ அந்த மாதிரி பாட்டுலேருந்தும் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், புக் பேக் கொஷின்ஸ் படிப்போம். இல்லாட்டி அதிலே கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த கைட்லேயே கொடுத்துருப்பாங்களா, அது மட்டும் தான் நம்ம படிப்போம். ஸோ நம்ம அதை மட்டும் படிச்சிடக்கூடாது. இந்த பாடல்கள்லேருந்து அவங்க கேட்டாலும் கேட்பாங்க. ஸோ அதோட எக்ஸாம்பிள் தான் ஒன்று இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி இந்த கவிதை பேழை, வாழ்வியல் திருக்குறள் மற்றும் உரைநடை உலகம் முதலிய பகுதிகளில் இடம்பெறும் முக்கிய சொற்களின் பிரிப்பு. ஸோ அந்த மாதிரி உள்ள பாடல்கள்லேருந்து சில எழுத்துக்கள், சில சொற்கள்லாம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதோட பிரித்து எழுதுக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மனம் என்று, இதை வந்து எப்படி பிரிக்கலாம்னா மனம் கூட்டல் என்று. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பாடல்கள்லேருந்து எடுத்த சொற்கள், ஓகேவா? இதுவும் இந்த மாதிரி நிறைய டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஊற்றெனும். இதை எப்படி பிரிக்கலாம்னா ஊற்று கூட்டல் எனும், உள்ள பூட்டறுக்கும், உள்ள பூட்டு கூட்டல் அறுக்கும். ஸோ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பாடல்கள்லேருந்து எடுத்தது. ஸோ நெக்ஸ்ட்டு இன்பப்பாட்டிருக்கும், இன்பம் கூட்டல் பாட்டு கூட்டல் இருக்கும். ஸோ இது வந்து மூணாக பிரியும். இன்பப்பாட்டிருக்கும், இன்பம் கூட்டல் பாட்டு கூட்டல் இருக்கும்னு பிரியும். நெக்ஸ்ட்டு வலஞ்சுழி, வளம் கூட்டல் சுழி, வலஞ்சுழி வளம் கூட்டல் சுழி. இனிதாவது, இனிது கூட்டல் ஆவது. ஸோ இனிது கூட்டல் ஆவதுன்னு பிரியும். நெக்ஸ்ட்டு குயிலோசை, குயில் கூட்டல் ஓசை, குயிலோசை குயில் கூட்டல் ஓசை. நெக்ஸ்ட் இளந்தென்றல், இளமை கூட்டல் தென்றல். ஸோ இளந்தென்றல் இளமைன்னு வரும், இளமை கூட்டல் தென்றல். நெக்ஸ்ட் தென் திசை, தெற்கு கூட்டல் திசை. தென் அப்படின்னா தெற்கு வரும், தெற்கு கூட்டல் திசை. பறவை இனம், பறவை கூட்டல் இனம். புகலிடம், புகழ் கூட்டல் இடம் அப்படி பிரியும். நெக்ஸ்ட்டு எழுத்தெல்லாம், எழுத்து கூட்டல் எல்லாம், எழுத்தெல்லாம் எழுத்து கூட்டல் எல்லாம். நெக்ஸ்ட்டு வியன் உலகம், வியன் கூட்டல் உலகம்னு பிரியும். நெக்ஸ்ட் பிரி பெரிதுவக்கும், பெரிது கூட்டல் உவக்கும், பெரிதுவக்கும் பெரிது கூட்டல் உவக்கும்னு பிரியும். நெக்ஸ்ட் அன்புடையார், அன்பு கூட்டல் உடையார் அப்படின்னு பிரியும். தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர்னு பிரியும். நெக்ஸ்ட் அத்திலாருக்கு, அத்து கூட்டல் இலாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரியும். நெக்ஸ்ட்டு பணிவுடையன், பணிவு கூட்டல் உடையன் அப்படின்னு பிரியும்.
நெக்ஸ்ட்டு கனி இருப்ப. இதெல்லாம் வந்து பாடல்களில் உள்ளது தான், பாடல்களில் உள்ள சொற்கள். ஸோ கனி இருப்ப, கனி கூட்டல் இருப்ப. சிறப்பில்லை, சிறப்பு கூட்டல் இல்லை. சிறப்பில்லை எப்படி பிரியும்னா சிறப்பு கூட்டல் இல்லைன்னு பிரியும். நெக்ஸ்ட்டு சிறப்புடையான், சிறப்புடையன், சிறப்பு கூட்டல் உடையன். சிறப்புடையன், சிறப்பு கூட்டல் உடையன். தன் தேசமல்லால், தன் கூட்டல் தேசம் கூட்டல் அல்லால். தன் தேசமல்லால், தன் கூட்டல் தேசம் கூட்டல் அல்லால். மூணா பிரியுது. ஸோ தன் கூட்டல் தேசம் கூட்டல் அல்லால்னு பிரியும். குணம் இருந்தால், குணம் கூட்டல் இருந்தால். தானுண்டல், தான் கூட்டல் உண்டல். மருந்தெனினும், மருந்து கூட்டல் எனினும். முகந்திரிந்து, முகம் கூட்டல் திரிந்து. முகந்திரிந்து, முகம் இந்து போய் இம்மு வரும். ஸோ முகம் கூட்டல் திரிந்து. அளவிறந்து, அளவு கூட்டல் இறந்து. ஸோ அளவிறந்து, அளவு கூட்டல் இறந்துன்னு வரும். நெக்ஸ்ட் உயர்வுள்ளல், உயர்வு கூட்டல் உள்ளல். உயர்வுள்ளல், உயர்வு கூட்டல் உள்ளல். பயனுடைய, பயன் கூட்டல் உடைய. பயனுடைய, பயன் கூட்டல் உடைய. முள்ளெடுத்து, முள் கூட்டல் எடுத்து. வளப்படுத்தி, வளம் கூட்டல் படுத்தி. ஸோ இம்மு வந்துடும், வளம், வளம் கூட்டல் படுத்தி. நெக்ஸ்ட்டு வெண்மணல், வெண்மை கூட்டல் மணல். ஸோ வெண்ணாலே வெண்மைன்னு வந்துடும், வெண்மை கூட்டல் மணல். நெக்ஸ்ட் தேசம் இது, தேசம் கூட்டல் இது. தேசம் இது, தேசம் கூட்டல் இது. வாசல் இது, வாசல் கூட்டல் இது. தேனிசை, தேன் கூட்டல் இசை. தேனிசை, தேன் கூட்டல் இசை. இசையமைக்க, இசை கூட்டல் அமைக்க. பூந்தொடுக்கும், பூ கூட்டல் தொடுக்கும். இத்து போயிடும். ஸோ பூ கூட்டல் தொடுக்கும். மேலாடை, மேல் கூட்டல் ஆடை. தண்டருள், தன்மை கூட்டல் அருள். தன் கூட்டல் அருள் வராது, தண்டருள்ங்கிறதுனால தன்மைன்னு வரும். தன்மை கூட்டல் அருள். வேறொன்று, வேறு கூட்டல் ஒன்று. ஸோ வேர் ஒன்றுன்னு எழுதிடக்கூடாது, வேறு கூட்டல் ஒன்று. கார்பதித்து, கால் கூட்டல் பதித்து. ஸோ கார்னு வர்றதுனால நம்ம கார் கூட்டல் பதித்துன்னு போட்டக்கூடாது. காருங்கிறது காலை குறிக்குது, நம்ம லெக்ஸை குறிக்குது. ஸோ கால், காலை வந்து பதிச்சது அப்படின்னு சொல்றது. ஸோ கார் பதித்துங்கிறது கால் கூட்டல் பதித்து அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு அனைத்தரன், அனைத்து கூட்டல் அரண். அனைத்தரன், அனைத்து கூட்டல் அரண். மாசிலன், மாசு கூட்டல் இளன். மாசிலன், மாசு கூட்டல் இளன். தாம் உடைமை, தாம் கூட்டல் உடைமை. வைத்திழக்கும், வைத்து கூட்டல் இழக்கும். வைத்திழக்கும்னா வைத்து அப்படின்னு சொல்லுவோம். வைத்து கூட்டல் இலைக்கு தீ வந்து தூவா மாறணும். ஸோ வைத்து கூட்டல் இழக்கும். நன்னயம், நன்மை கூட்டல் நயம். ஸோ நன்னயம்ங்கிறது நன்மைன்னு வரும், நன்னுன்னு போட்டுறக்கூடாது, நன்மை. ஸோ நன்மையை குறிக்குது. ஸோ நன்மை கூட்டல் நயம்.
அடுத்தது தன் நோய் போல், தம் கூட்டல் நோய் கூட்டல் போல். ஸோ தன் நோய் போல் இதுவும் மூணாக பிரியுது. தன் தன் நோய்னா நம்மளோடது அப்படின்னு சொல்கிறது. ஸோ தன் நோய் தம் கூட்டல் நோய் கூட்டல் போல் மூணாக பிரியும். ஸோ நெக்ஸ்ட்டு மனத்தானாம், மனம் மனத்தான் கூட்டல் ஆம், மனத்தானாம் மனத்தான் கூட்டல் ஆம். பகுத்துண்டு பகுத்து கூட்டல் உண்டு, பகுத்துண்டு பகுத்தல் பகுத்து கூட்டல் உண்டுன்னு வரும். நெக்ஸ்ட்டு பல்லுயிர் பல் கூட்டல் உயிர், பல்லுயிர் பல் கூட்டல் உயிர். உய்வுண்டாம் உய்வு கூட்டல் உண்டாம். பிழைத்தொழுகுவார் பிழைத்து கூட்டல் ஒழுகுவார். பிழைத்தொழுகுவார் வந்து எப்படி வரும்னா பிழைத்து கூட்டல் ஒழுகுவார்னு வரும். முன்னாடி உள்ள வீடியோஸ்லலாம் வந்து புத்தக பயிற்சி வினாக்கள், அப்புறம் டிஎன்பிஎஸ்சிலேயே இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு உள்ளது மட்டும், ஓகேவா? ஸோ tnpsc sixth standard பிரித்து எழுதுகல டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஓல்டு கொஷின்ஸு, அப்புறம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் மட்டும் இருக்கிற ஆறாம் வகுப்பு பிரித்து எழுதுக, அதெல்லாம் வந்து போன வீடியோஸ்லலாம் பார்த்துருந்தோம். அடுத்தடுத்த வீடியோலாம் நம்ம பிரித்து எழுதுக வந்து ஏழாம் வகுப்பில் இடம்பெற்றிருக்கிற பிரித்தெழுதுக வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி கண்டினியூஸாக வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் காய்ஸ். Thank you.